தெலுங்கு திரை உலகில் முன்னணி நடிகராக இருப்பவர்தான் நடிகர் sharwanand. தமிழில் காதல்னா சும்மா இல்லை என்கின்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக இவர் அறிமுகமாகி இருந்தாலும் இவரை ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைய வைத்தது எங்கேயும் எப்போதும் திரைப்படம்தான். உண்மை கதைக்களத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படத்தில் sharwanand நடிகை அனன்யாவிற்கு ஜோடியாக நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து ஜே கே என்னும் நண்பனின் வாழ்க்கை, கணம் உள்ளிட்ட நான்கு தமிழ் படங்களில் நடித்துள்ளார். நடிகர் sharwanandக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரட்சிதா என்ற அவருடைய காதலியுடன் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இவர்களின் திருமணம் நடந்தது. தற்பொழுது இந்த ஜோடிகளுக்கு அழகிய பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்த நிலையில்தான் sharwanand தன்னுடைய மனைவி ரட்சிதாவிடமிருந்து விவாகரத்து பெற உள்ளதாக புதிய தகவல் ஒன்று காட்டுத்தீ போல் சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழப்போவதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளிவரவில்லை.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.